உலகத்தில் உள்ள தானியங்கள்லேயே முப்பத்தாறு சதவீதம் கார்போஹைட்ரேட் உள்ள தானியம் அரிசி மட்டும்தான் முப்பத்தாறு சதவீதம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் கார்பன் கறி ஹைட்ரஜன் திரவ எரிவாயு ஒரு நூறு கிலோ நெல் போட்டா வனம் ஒரு ஐம்பது கிலோ நெல் போட்டா ஒரு ஏக்கர் பயிர் வைக்கிறோம்

வளிமண்டலத்திலிருந்து பூமியிலிருந்து கார்பனையும் ஹைட்ரஜனையும் திடப்பொருளாக மாற்றி பூமியில நிலை நிறுத்துகின்ற வேலையை நெல் செய்து இதை விட சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேற ஒண்ணுமே பண்ண முடியாது எத்தனை லட்சம் ஏக்கர் மரம் வச்சாலும் காடு வச்சாலும் அது செய்ய முடியாத வேலையை தமிழ்நாட்டு நெல் வயல்கள் கார்பனை ஹைட்ரஜனையும் திடப்பொருளாக மாற்றி பூமியில நிறுத்தி வளிமண்டலத்தை தூய்மை செய்கிறது என்ன அறிவியல் அறிவியல்னா எங்க படிக்கிறது எப்படி படிக்கிறது அறிவியல் ஒரு லட்சம் டன் இன்னைக்கு நம்ம அரிசியை உற்பத்தி பண்ணிட்டோம் தொண்ணூறு நாளில் குருவ பயிரிட்டுன்னு சொன்னா முப்பத்தி ஆறாயிரம் டன் ஹைட்ரஜன் கார்பனையும் திடப்பொருளை மாத்தி பூமியில் வச்சுட்டோம்னு அர்த்தம் ஏங்க தண்ணீருங்கிறது வாயுங்க ரெண்டு வாயுக்களோட சேர்க்கை ரெண்டு பங்கு ஹைட்ரஜன் மூலக்கூறும் ஒரு பங்கு ஆக்சிஜன் ஒன்று சேர்ந்தா ஹைட்ரஜன் தண்ணீர் நான் பத்து லிட்டர் தண்ணியை சேர்த்துட்டேன்னு என்ன அர்த்தம் அதில் இருபது லிட்டர் தண்ணியை சேர்த்துட்டேன்னு என்னென்ன அர்த்தம் ரெண்டு பங்கு ஹைட்ரஜனும் ஒரு பங்கு ஆக்சிஜனு திரவ பொருளாக மாற்றின பூமியில் வச்சுட்டேன்னு அர்த்தம் இதுக்கு மேலே எங்கே போய் சயின்ஸ் படிக்கணும் இதை பிரிச்சீங்கன்னா ஹைட்ரஜனாகவும் வா ஆக்சிஜனாகவும் வாயாக பிரிஞ்சிடும் இவ்வளோ பெரிய அளவில் மிகப்பெரிய அளவில் வளிமண்டல கழிவுகளை காடுகளை விட வெகு சீக்கிரமாக வெகு வேகமாக உள்வாங்கக்கூடிய ஆற்றல் நெல்லுக்குப்பட்டு தான் இருக்குது அதோடு மட்டும் இல்லை சரிக்கிறதுல அரிசியை விட உங்களுக்கு எல்லாம் தெரியும் புரோட்டா சாப்பிட்டா சீக்கிரம் சரிக்குமா சப்பாத்தி சாப்பிட்டா சரிக்குமா கேழ்வரகு சாப்பிட்டா செரிக்குமா மற்ற சிறுதானியங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டா செரிக்குமா அரிசி சோறு சாப்பிட்டா செரிக்குமா சத்தியமா மனசாட்சிக்கு பொய் சொல்லாம சொல்லுங்க யாராவது கையை கையவாச்சும் தூக்குங்க அரிசி சாப்பிட்டா சீக்கிரம் செரிக்குங்கிறவங்க கை தூக்குங்க கார்பனே தப்புனா எப்படி உங்களுக்கு சீக்கிரமா செரிக்குது கறி சீக்கிரமா எரியுமா ஒரு செடி செத்து போச்சுன்னா கார்பன் தண்டு கார்பன் உயிர் உள்ள செடியில் தண்ணி இருக்கும் எது சீக்கிரமா பத்திக்கும் கறி சீக்கிரமா பத்திக்கும் வயிற்றுல வெளியாவது எரிவாயு சுலபமா பத்திக்கக்கூடிய இடத்துல அரிசி சோறு இருக்கு சாப்பிட்ட உடனே நிறைவும் கிடைக்கும் செரிக்கவும் செய்யும் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசலாமா அப்புறம் இந்த நெல் கண்டுபிடிச்சது வந்து மழையை உற்பத்தி பண்ணுறதுக்கு வளிமண்டலத்தை தூய்மைப்படுத்துறதுக்கு எல்லா உயிர்களும் வாழணும் மழை பெய்யணும் ஐப்பசி கார்த்தியில் மட்டுமே போர்வெல்லு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியெலாம் பெஞ்ச மழையை காலங்காலமாக பூமிக்கு வெளியில் வச்சோம் பூமிக்கு வெளியில் தண்ணி வைக்கிற இடத்துக்கு பேர் தான் வயலுங்க பூமிக்கு உள்ளே தண்ணி வைக்கிற இடத்துக்கு பேர் குளம் அங்கே தான் புவி இருப்பு செய்யணும் உன்னோட உதவியோட பூமிக்கு உள்ள போச்சு பானைக்கு உள்ள தண்ணியில் அடுப்பில் சோறாக்கும் போது உள்ள இருக்கிற தண்ணியில் கையை வச்சா என்ன செய்யும் சுடும் என்ன கொதிக்கும் ஏன்னா சூடாகிட்டு இருக்கும் அந்த தண்ணி என்ன செய்யும் ஆவியாகி மேலே போயிடும் வெறும் அரிசியை வச்சு வச்சா காந்தி போகும் இதை பல தடவை பேசிட்டோம் தண்ணி மட்டும்தான் சூட்டை தாங்க முடியாமல் உடனே ஆவியாகி மேலே போவோம் சூட்டை விட்டுட்டு திருப்பி குளிர்ந்த மழை நீராக பூமிக்கு வரும் நீராகி மேக கூட்டம் மழை வெப்பத்தை கடத்துறதுக்காகவே பூமியிலருந்து வரப்பை உயர்த்தி தண்ணியை நிறுத்தணும் பூமி வந்து ஒரு வெப்ப கோல் குளிர்ச்சி அடைஞ்ச கோல் இல்லை மூணு பங்கு தண்ணி இருந்தாலும் இன்னைக்கும் பூமி கொதிக்குது காரணம் என்ன தெரியுமா பூமியிலேருந்து தண்ணியை பூரா எடுத்தது யானே தெரியாமல் இன்னும் விஞ்ஞானம் தடுமாறிட்டு கிடக்குது பூமியில இருந்து ஐம்பது அறுபது ஆண்டுகளா கோடான கோடி டன்னு தண்ணிய கோடான கோடி டன்னு தண்ணி எடுத்துட்டோம் ஒரு டன்னு கூட சேர்க்கறது எப்படின்னு தெரியல ஒரே ஒரு வழி வரப்ப உயர்த்தினா மட்டும்தான் பூமிக்கு இருக்கிற நீர் தூசிகளை கூட பூமி இழுத்துக்கிட்டே இருக்கும் கண்ணுக்கு தெரியாத தூசியை கூட இழுக்கும் ஏன்னா பூசை நீராவி எப்பெல்லாம் குளிர்ச்சியாகி மேகமா மாறுதோ அது மேலும் குளிர்ச்சி அடைதா அப்ப எல்லாம் பூமி இழுத்துக்கும் கீழே அந்த தண்ணி பூமி உள்ள போகணும்னா வரப்போ உயர்த்த மட்டும்தான் போவோம் உள்ள போற தண்ணியால தான் பூமி இருக்கிற வெப்பத்தை கடத்த முடியும் சோறாக்கும் போது பானையில் அரிசி வைக்கிறோம் மேல சட்டியில ஒரு தண்ணியை ஒரு சட்டியில ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு எரிச்சா இப்பவும் தண்ணி ஆவியாகும் அரிசி காந்துமா காந்தாதா அரிசி உள்ள தண்ணி போய்ச்சி எரிச்சாதான் அரிசி காந்தி போகாம இருக்கும் அறிவு பூமிக்கு வெளியில தண்ணியை வச்சிருந்தீங்கன்னா பூமி உள்ள இருக்கிற நெருப்பை கடத்த முடியாது பூமி உள்ள தண்ணி இரண்டரை கலந்தாதான் வேறு பத்திரமா இருக்கும் செடி கொடி பத்திரமா இருக்கும் உயிர்கள் இருக்கும் பூமிக்கு கீழே ஒரு பெரிய உலகம் இருக்கு புழு பூச்சிகள் இருந்து எல்லாம் இருக்கு பாக்டீரியாக்கள் நன்மை செய்யும் உயிர்கள் தீமை செய்யும் உயிர்கள் எண்ணற்ற பூச்சிகள் மரங்களோட வேர்கள் எல்லாமே பூமிக்கும் கீழே இருக்கு அது பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக பூமிக்கு உள்ளே கொண்டு போற டெக்னாலஜிக்கு பேர் வரப்புங்க